ஆ.
தெரிசைன்றது என்ன? சிவான்றது உங்க பேரு, தெரிசைன்றது எப்படி? நீங்க சிறந்த ஒரு கதை சொல்லி மாதிரி எனக்கு தோணுது. வாசிப்பு அப்படின்றது வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வாசிப்பு எப்படி இருக்குங்கன்னா,
வணக்கம். Galaxy YouTube channel வாயிலாக பல எழுத்தாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி நம்ம இன்னைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் Therisai Siva அவர்கள். வணக்கம். இந்த வருடம் நீங்க பாண்டியன் பொற்கிழி விருது பெற்றதற்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்ம உரையாடலை நம்ம தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தொடங்கலாம்.
ஓகே, முதல்ல வந்து Therisai Siva உங்க பேர் இல்லையா?
ஆ.
தெரிசைன்றது என்ன? சிவான்றது உங்க பேரு, தெரிசைன்றது எப்படி? புனை பெயரா இல்ல?
தெரிசைங்கிறது வந்து தரிசனங்கோப்பு என்னோட சொந்த ஊர்.
ம்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். அப்போ எங்கள் ஊரில் வந்து இந்த கோயில் திருவிழா டைம்ல எல்லாம் வந்து ஹார்ன் கட்டுவாங்க.
ம்
பாட்டு போடுறதுக்கெல்லாம் ஹார்ன் கட்டுவாங்கல்ல, அதுலையெல்லாம் வந்து எழுதுவாங்க என்ன தெரிசை போட்டு அந்த கம்பெனி பேர் போட்டு தெரிசை சவுண்ட்ஸ்.
ஆமா. ஆ
அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே தெரிசைன்னு இருக்கும்.
ஆ
அந்த தெரிசையை வந்து எடுத்து பேர் கூட வச்சு எழுதும்போதே சேர்த்ததுனால Therisai சிவான்னு ஆயிடுச்சு.
Therisai Siva. இலக்கியம் மீதான ஆர்வம், அதை பத்தி எப்படி எழுதணும்னு தோணுச்சு உங்களுக்கு? முத முத எழுதணும் அப்படின்றது என்ன எப்படி வந்துச்சு?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து கதை கேட்கறது வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் கோயில் பக்கத்துலேயும் சரி, அரசமூடு பக்கத்துலேயும் சரி, கதை பேசக்கூடிய ஆட்கள், வயசான ஆட்கள் வந்து ரொம்ப அதிகம்.
ம் ம் ம்
அவங்கள்ட்ட சின்ன வயசுலேருந்தே தேடி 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 நிறைய கதைகள் கேட்டு, நிறைய கொஸ்டின் கேட்டு, அதில் ஒரு அலாதியான ஒரு இன்பம். அதுக்கப்புறம் முத முதல்ல எனக்கு புக்குகள் வாயிலாக அறிமுகமானது வந்து ராஜேஷ்குமார் நாவலில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு.
ம்
அதுக்கப்புறம் படிப்படியாக நாஞ்சில் நாடன், அதன் வழியாக ஜெயமோகன், அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன், அப்படியே ஒவ்வொரு புக்குகளாக படிக்கும்போது வழக்கம் போல தான் பாட்டு கேட்க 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 பாடணும்னு ஆசை வந்துடுற மாதிரி அந்த எழுத்துக்களை படிக்க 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 நம்மளும் எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து தான் முத முதல்ல ஒரு கதை எழுதி நாகர்கோயில் வானொலி நிலையத்துக்கு வந்து அனுப்பினேன்.
ம் ம்
அந்த கதை தேர்வாச்சு. என்னோட பள்ளி பருவத்தில் வந்து அது நடந்தது. அப்புறம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் எல்லாருமே வந்து சரி நீ எழுதலாம், நீ நல்லா எழுதுற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊக்கம் கிடைச்ச உடனே சரி ரைட் ஓகே நம்ம எழுதி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் எழுது.
ஊக்கம் கொடுத்தாங்க. ம்
இலக்கியம் பக்கம் திரும்பினது வந்து அப்படி இருக்கும்.
ம் நிறைய பேர் கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நீங்க சொல்ற கதையை கேட்கறதுக்கும் கூட எல்லாரும் சொல்றதையும் எல்லாம் கேட்டுட்டு போக முடியாது. நீங்க சிறந்த ஒரு கதை சொல்லி மாதிரி எனக்கு தோணுது. உங்களுடைய எழுத்துக்கள் நூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமா இருக்கும். நம்ம வீட்டுல எப்படி பேசுறோம், அண்ணன் தம்பிட்ட எல்லாம் எப்படி பேசுறோமோ அது மாதிரி கதை படிக்கும் போதே அடுத்து இயல்பா இருக்கு இல்லையா? இயல்பாகவும் இருக்கு, நகைச்சுவையாகவும் இருக்கு. ஆனா நகைச்சுவை என்ன சொன்னாலும் அதுல ஒரு கருத்தும் பதிய வச்சுட்டு தான் போறீங்க. படிக்கிறவங்க மனசுல பதிஞ்சிருக்கு. இது எப்படி நீங்க இப்படி நகைச்சுவையா எழுதுறதுன்றது எப்படி நீங்க பிளான் பண்ணி செய்யறதா இல்ல எப்படி இது?
பிளான்லாம் பண்ணுறதில்ல. அது நான் கேட்ட கதைகளில் எனக்கு விரும்பி பிடித்த கதைகள்னு பார்த்தோன்னா அது நகைச்சுவை கதைகள் தான்.
ம்.
அப்போ நம்ம எழுதும்போதும் அதில் நகைச்சுவை இருக்கணும். ரொம்ப அது நான் வளர்ந்த சூழலும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ எங்கள் ஊரில் ரொம்ப நகைச்சுவை எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா இறந்த வீடுகளில் தான் நிறைய நகைச்சுவை நடக்கும். எல்லா ஊர்லேயும் அங்கே எல்லாரும் சோகமாக இருப்பாங்க அப்படி இல்லை.
ஆமா.
பட் எங்கள் ஊரில் இறந்த வீட்டில் தான் எல்லாம் ஒருத்தன் ஒரு பெரிய ஜோக் அடிச்சுட்டு அப்படியே பேசாமல் சோகத்தில் இருப்பான். இப்போ பாக்கி உள்ளவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. அதான் வளர்ந்த சூழல் தான் அதுக்கு காரணம். அதனால தான் எவ்வளவு ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலையும் நகைச்சுவையை கண்டுபிடிச்சு அதை வந்து பதிவு செய்யணுங்கிற ஒரு ஆசை எனக்கு உண்டு.
ம்.
அது என் எழுத்துக்களில் வந்திருக்கான்னு என்னோட வாசகர்கள்ட்ட தான் கேட்கணும்.
இருக்கு இருக்கு. உங்களுடைய நாவல்கள், சிறுகதைகள் இது எல்லாமே படிக்கும்போது வித்தியாசமா இருக்கு. மத்த கதைகளை படிக்கிற போது ஒரு வித்தியாசம் தெரியுது. அது எப்படி நீங்க தேர்ந்தெடுத்து எழுதுறீங்களா எப்படி?
இல்லை, எழுத ஆரம்பிச்ச பிறகு நம்ம எழுத்துக்குன்னு ஒரு ஒவ்வொரு எழுத்தாளனும் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. நம்ம எழுத்துக்குன்னு ஒரு தனி நடை இருக்கணும், ஒரு தனி களம் இருக்கணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
பட்டு சில நாவல்களில் வந்து அது இயல்பாகவே வந்து அமைஞ்சிரும்.
ம்.
ஒரு நாவலை நம்ம வந்து வடிவமைக்கும் போது அதற்குரிய தளத்தை வந்து அந்த நம்ம உருவாக்கக்கூடிய கதாபாத்திரங்களே வந்து உருவாக்கி கொள்கிறார்கள்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து வெற்றி அடைஞ்சிச்சுன்னு சொன்னால் வாசகர்களுக்கும் அது நல்லா இருக்கும்.
நல்லது.
என்னுடைய 3 நாவல்களும் வேற வேற களங்கள் உள்ளதுதான்.
இப்ப அதுல குறிப்பா ஒரு மெனக்கெடுதல் இருக்கும் அதுல.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
நீங்க நிறைய நாவல்கள், சிறுகதைகள் எழுதிருக்கீங்க இல்லையா? அதுல உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒண்ணுன்னு பர்டிகுலரா சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் இந்த கேள்வி.
பிடித்த கதைகள்னா எல்லா கதைகளுமே ரொம்ப பிடிச்சி தான் வந்து எழுதுகிறோம்.
ம்.
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்கிறத விட நிறைய வாசகர்களை பெற்று தந்ததுன்னு சொன்னோன்னா சடலசாந்தி அந்த கதை, அப்புறம் முடியன்னு ஒரு கதை, ஒரு சுடலமாட சாமியும் ஒரு ஆடும் பேசிக்கிற மாதிரி ஒரு கதை உண்டு.
ம். ஆ. ம். கேட்டிருக்கேன்.
அந்த கதையும் வந்து நிறைய வாசகர்களை பெற்று தந்த கதை. அந்த 2 கதை எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நாவல்னு பார்த்தா நான் எழுதின 3 நாவலுமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த நாவல் மாதிரி அந்த நாவல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் 3 நாவலுமே வந்து 3 வெவ்வேறு தளத்தில் தான் இருக்குது.
ம். இருக்காது. ம்.
எல்லா நாவலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு கதை எழுதணும்னு பிளான் பண்ணி ஆரம்பிப்பீங்களா? இல்லை வழக்கம் போல ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இது தோணுது, இதை நம்ம எழுதணும் அப்படின்னு நினைச்சு எழுதுவீங்களா? கதையோ நாவலோ, அதாவது ப்ரீ பிளான் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் எழுதுவீங்களா? எப்படி எழுத ஆரம்பிப்பீங்க?
இல்லை, எந்த ஒரு கதையும் வந்து இன்னைக்கு இந்த கதையை எழுதி முடிச்சிடணும், நாளைக்குள்ளாடி தீர்த்தரணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எந்த கதையும் என்னால் எழுத முடியலை, எந்த ஒரு நாவலும் என்னால் எழுதி முடிக்க முடியலை.
ம். ம், ம்.
இந்த விஷயத்தை பற்றி எழுதணும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தோணும். அது வந்து எப்போ நடக்குது, அது எத்தனை, சில டைமில் ஒரு மாதத்தில் நடந்துடும், சில டைமில் ஒரு வருஷம் ஆகும், 5 வருஷம் கழிச்சு நடந்திருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அதுக்கு ஒரு டைம் லிமிட் வந்து கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தை எழுதலாம் அப்படிங்கிறத ஒரு முன்குறிப்பு மாதிரி எழுதி வைக்கிறது உண்டு.
இப்ப உங்களுடைய எழுத்து நடை, எழுத்து சூழல், எழுத போறோம் அப்படின்றது போது சில விஷயங்கள் உங்களை மனசு பாதிச்சிருந்திருக்கலாம். இல்ல இதை பத்தி நம்ம எழுதியே ஆகணும், இதை பத்தி ஒரு விழிப்புணர்வா நான் இருக்கணும், இல்ல இது என் மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு, இதை பத்தி நம்ம எழுதுனா 4 பேர் படிப்பாங்க, அவங்களுக்கு வந்து இது போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கருத்து ஆழமானதா மனசுல பாதிச்சு அதை பத்தி எழுதிருக்கீங்களா?
இல்லை, அப்படி எல்லா கதைகளும் கிடையாது. ஒரு சில கதைகள் வந்து அப்படி நடந்திருக்கு.
ம்.
எதையுமே வந்து முதல்ல வந்து இந்த கதையை இப்படி எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை ரொம்ப பாதிச்சிருக்கும், அதை வந்து இப்படி சொல்லலாம், இப்படி இருக்கும்.
ம்.
நம்ம வந்து எழுத்தாளனாக இருக்கிறதுனால, கதைகள் எழுதுறதுனால ஒரு விஷயத்தோட முடிவை எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு மாற்றி இருக்கலாம்ல, அந்த ஒரு சௌகரியம் இருக்கிறதுனால நடந்த ஒரு விஷயத்தை இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு யோசித்து சில கதைகள் வந்து எழுதியிருக்கிறாங்க.
மாத்தணும். ம். அதோடைய தாக்கம் இருக்கும் அப்ப இருக்கு.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக.
வாசிக்கிறது தான் ஒருத்தனுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து எழுதுற ஆர்வத்தை தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? வாசிப்பு அப்படின்றது வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வாசிப்பு எப்படி இருக்கீங்கன்னா,
இல்ல மேலோட்டமா சிலர் வந்து பொழுதுபோக்குக்காக சிலர் வாசிப்பாங்க, சிலருக்கு புத்தகம் எடுத்தாதான் தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி வாசிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு எழுத்து ஆர்வத்தை தூண்டுறதுக்கு வாசிப்பு வந்து எப்படி உதவும்?
இல்லை, இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ இடையில வர சமீபத்தில் வர ஒரு நான் நியூஸ் படித்தேன். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒவ்வொரு மனிதனும் இந்த சமூக ஊடகங்கள்லாம் வந்ததுலேருந்து ஒவ்வொரு மனுஷனும் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4-5 பேஜ் படிக்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து அவனுக்கு உபயோகமாக இருக்கா அப்படிங்கிறது வேற விஷயம். பட் வந்து
அதுதான் நான் கேட்கிறேன், படிக்கணுமே அப்படின்னு இன்னைக்கு நான் என்னோட கோல் வந்து நான் செட் பண்ணிருக்கேன், இன்னைக்கு என்ன விஷயம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது நான் இன்னைக்கு புத்தகம் படிக்கவே இல்லை, அப்படி படிக்கணும் அப்படின்னா இல்லை என்னோட திருப்தி இது படிச்சா இது என்னோட திருப்திக்காக நான் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரியா கேட்கிறேன் நான்.
இல்லை, நான் அதுதான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு புத்தகத்தோட ஒரு 4வது 5வது பக்கத்துலேயே வந்து இப்போ நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், அந்த புத்தகம் வந்து என்னை கவருதா இல்லையா அப்படிங்கிறத நான் ஒரு 4வது 5வது பக்கத்துலேயே வந்து முடிவு பண்ணிக்க முடியும், என்ன புத்தகம் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
இப்போ நான் வந்து பொதுவாக எல்லாருக்காக எழுதினாலும் எனக்குன்னு பிடிச்ச புத்தகங்கள் இருக்குது, எனக்குன்னு பிடித்த எழுத்தாளர்கள் இருக்காங்க, எனக்குன்னு பிடித்த கதைக்களம் வந்து இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து இருக்கும்.
ம்.
அந்த இதை வந்து ஒரு அந்த தனக்கான தளத்தை ஒரு வாசகன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை அவன் நீங்கள் சொன்ன மாதிரி ஆழ்ந்து படிக்கணுமா வேண்டு படிக்கணுமாங்கிற யோசனை அவனுக்கு வந்து வராது.
ம்.
அப்போ ஒரு வாசகன் கவனிக்க வேண்டியது வந்து அவனுக்குரிய புத்தகத்தை கரெக்டாக தேர்ந்தெடுப்பது.
தேர்ந்தெடுக்கிறது.
அதை மட்டும் தேர்ந்தெடுத்துன்னு சொன்னோம்னா அந்த வாசிப்பு பழக்கம் வந்து ஒரு சுமையாட்டோ இல்லாட்டோ செய்து முடிக்க வேண்டிய ஒரு வேலையாட்டோ இருக்காது.
ம்.
அது அந்த புத்தகம் பக்கங்கள், அந்த கதைகள், அந்த கதை மாந்தர்கள் அவன் அப்படியே எழுத்துக்கிட்டு போகும்.
அது. வேதியியல் பாடத்துல முனைவர் பட்டம் பெற்றிருக்கீங்க இல்லையா நீங்க?
ஆமாம்,
இப்போ உங்களுடைய வேலை பளுவும் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
ஆமா. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில குடும்பம், வேலை, இதுக்கு நடுவுல வந்து கதை, நாவல் இப்படி எழுதும்போது எப்படி நீங்க நேரத்தை ஒதுக்கிக்கிறீங்க? எப்படி எழுதுறதுக்கான தன்னை தயார்படுத்திக்கிறீங்க நீங்க?
இல்லை, எழுதுவதை வந்து நான் ஒரு வேலையாக வந்து பார்க்கறது இல்லை. ஒரு வேலையாக அதை பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இதை செய்து முடிக்கணும், ஐயோ இது இன்னைக்குள்ளே முடிக்கணும், இல்லாட்டா நாளைக்கு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து வரும்.
ம். ம்.
என்னதான் வேலை பார்த்தாலும் நம்ம வந்து இப்போ கடல் கடந்து இந்த நாட்டில் இருக்கிறோம்.
ஆமா.
என்னதான் வேலை பார்த்து அந்த நெரிசலில் அந்த இறுக்கத்தில் வந்து இருந்தாலும் இந்த இறுக்கத்தை எல்லாம் தளர்வுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் வந்து எழுத்தை வந்து பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு எழுத்தை வந்து புத்தகமாக கொண்டு வந்து அது வாசகர்கள் கொண்டு சேர்த்து அதுக்குள்ள ரெகக்னேஷனுங்கிறது வந்து தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு லாங் பீரியட்.
ம். ஆ.
45 வருஷத்துக்கு அப்புறம்தான் பொன்னியின் செல்வன்கிற ஒரு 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 கதையை வந்து நம்ம வந்து சினிமா ஆடியோவில் வந்திருக்கு.
<clears throat>
அப்புறம் பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு.
பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா ஒரு திரை வடிவத்திற்கு இருக்கக்கூடிய வந்து ஒரு ரெகக்னேஷனும் ஒரு அங்கீகாரம் வந்து ஒரு புத்தக எழுத்தாளனுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கிடைக்கும்.
அங்கீகாரம். ம். போய் சேர்றது கிடையாது.
இப்படி ஒரு அலுப்பான, இப்படி ஒரு பொருளாதார பயனற்ற ஒரு வேலையை வந்து வேலையை அப்படிங்கன்னு சொல்லி நான் வந்து எழுத்து நினச்சிருந்தேன்னா, அப்படி ஒவ்வொருத்தரும் நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து எழுத முடியாது, கண்டிப்பாக எழுத முடியாது.
ம். ம்.
பட் இந்த இவ்வளவு நீங்கள் சொன்ன அந்த பணிச்சூழல், அந்த குடும்ப விஷயங்கள், நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நடுவில் அந்த இறுக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து எழுத்தை பார்க்கறதுனால என்னவோ கடவுள் அருளால் என்னால் எழுத முடியுது.
ம். ம். உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இதை எழுத்துன்னு சொல்லலாம்.
நான் எழுதுறேன் கண்டிப்பாக.
நல்லது, தொடரட்டும் உங்களோட பணி.
ம்
நீங்க சினிமான்னு சொல்லவும் எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது.
ம்
சினிமா பக்கம் போறதா நான் கேள்விப்பட்டேன். உங்ககிட்டே வந்து சில இயக்குனர்களே வந்து கதையை பத்தி கேட்டிருக்கிறதாவும் அப்படி ஒரு பேச்சு இருக்கிறதா தகவல் தெரிஞ்சுச்சு.
இல்லை, சினிமா பக்கம் பொதுவாக வந்து ஒரு கதை எழுதுனாலே எல்லா எல்லா எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம எழுதின கதையை வந்து காட்சியாக வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
ஏன்னா எழுதும்போது பல ஃப்ரேமில் இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரே கதையை வந்து நான் ஒரு விதமாக கற்பனை பண்ணிக்கிடுவேன், நீங்கள் ஒரு விதமாக கற்பனை பண்ணிடுவீங்க.
ம்.
அது திரை வடிவத்துக்கு வரும்போது மொத்த உலகத்துக்கும் அது வந்து ஒரே
கண்டிப்பா. ம்.
ஒரு ஃப்ரேமில் வந்து ஒருத்தன் வந்தான் அப்படின்னா அவன் எப்படி இருப்பான் என்ன டீட்டெயிலும் வந்து திரையில் இருக்க அதை பார்க்கக்கூடிய மொத்த ஆடியன்ஸுக்கு வந்து அது கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
எஸ்.
அதனால எழுதி முடித்த உடனே அது திரைக்கு வரணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், எல்லா எழுத்தாளருக்கும் வந்து இருக்கும்.
ம்.
இந்த படம் சினிமாவாக ஆகும்னு சொல்லி எந்த கதையும் எழுதுனதில்லை.
ம்.
பட்டு என்னோட சில கதைகளை கேட்டு சில இயக்குநர்களும் சரி, சில இயக்குநர்கள் சில தயாரிப்பு நிறுவனங்களும் கேட்டிருக்காது.
ம்.
இப்போ என்னங்கிறத சொல்ல முடியாது.
பரவாயில்ல.
ஒரு படம் வந்து ஆல்ரெடி குறும்படமாக வந்து குறும்படமாக எடுத்துட்டாங்க அந்த படத்தை.
ம். ம்.
அதுவும் கூடிய சீக்கிரம் வெளியே வந்து வரும். பட் எல்லாருக்குள்ள ஆசை தான், நம்ம எழுதின கதை வந்து படமாக வரணும், படமாக பார்க்கணும், 100 பேர் 300 பேர் 400 பேர் சேர்ந்து உட்காந்து நம்ம ஒரு கதையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ஆ. அது உங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரமா நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுக்கு தானே எல்லாரும் ஆசைப்படுறோம்.
பெருமை இல்ல? ஆமா.
ஆமாம்.
அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லா எழுத்தாளர்கள், எந்த எழுத்தாளர்கள் மட்டும் இல்ல, ஒரு கலைத்துறையை சார்ந்தவங்க எல்லாருக்குமே அது தேவைப்படக்கூடிய ஒண்ணு. அப்படி உங்களுக்கு வந்து இந்த தடவை பாண்டியன் பொற்கிழி விருது வாங்குனீங்க இல்லையா, அதை பத்தி சில வார்த்தைகள்.
எழுத ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்களுக்கு மேலே வந்து இருக்கும்.
ம்.
அங்கீகாரம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு எழுத்தாளனோட ஒரு எந்த வேலையை செய்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு அங்கீகாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா. ம். ஒரு சமைச்சா கூட இது நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்க.
பட் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எழுத்துத்துறைக்கு வந்து அங்கீகாரம் குறைவாக தான் கிடைக்கும்.
ம்.
நம்ம உள்ளூரில் இல்லை, நம்ம வந்து வெளிநாட்டில் வேலை இருக்கோம்.
ம். ம். ஆமா.
தமிழ் பேசக்கூடிய நாட்டில் இருந்தாலாவது ஏதாவது கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக பேசலாம். இப்போ நம்ம வந்து கடல் கடந்து இங்கே இருக்கோம்.
ம்.
பட் இங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அதற்குரிய ஒரு தளத்தை வந்து நிறுவி அதற்காக வந்து தொடர்ந்து பல முயற்சிகள் எடுத்து கேலக்ஸி பதிப்பு மூலமாக வந்து எனக்கு இந்த பொற்களி விருது வந்து குடித்தது வந்து என்னோட எழுத்துக்கு கிடைத்த ஒரு பெருமையாக வந்து நான் கருதுகிறேன்.
ம். ம்.
வேற என்ன சொல்கிறதுக்கு, நன்றியை தவிர வேற என்ன பெரிய வார்த்தை இருக்குது சொல்கிறது?
நல்லது, நல்லது.
மனமார்ந்த நன்றி.
இல்ல, குடும்பத்தை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? அப்ப குடும்பம் அப்படின்னா குடும்பம் தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாமே.
ஆமாம்.
அவங்கள பத்தி சில வார்த்தைகள்.
பொதுவாக என்னோட எழுத்தை வந்து அது கதையாக இருந்தாலும் நாவலாக இருந்தாலும் முதல்லயே அதை ஒரு சீர்தூக்கி பார்த்து இது வந்து ஓகே, இல்லை இது குப்பை அப்படின்னு சொல்கிறது வந்து என்னோட மனைவி தான்.
ம். மனைவி
100 பக்கம் எழுதின கதையாக இருந்தாலும் சரி, 300 பக்கம் எழுதின கதையாக இருந்தாலும் சரி, ரொம்ப குயிக்காக அவள் படித்து பார்த்துட்டு வந்து சொல்லிடுவாள். இது வந்து முதல் ரசிகை வந்து அவள் தான்.
முதல் ரசிகை.
எனக்கு எழுத்தோட பக்க பலமாக என்னோட குடும்பம் இருக்குது, உண்மைதான்.
ம்.
ரெண்டாவது அவங்கள்ட்ட இருக்க இன்னொரு பெரிய விஷயமும் இருக்கும். என்னென்னா, அந்த எழுத்தாளங்கிற கர்வம் வந்து ஏறாமல் வந்து பார்த்துக்கிடுவாங்க.
ஆ.
அது என்னோட நண்பர்களும் சரி, என்னோட குடும்பமும் வந்து சரி. ஃபார் எக்ஸாம்பிள், கடலை பருப்போ முக்கு பருப்போ வாங்க சொல்லுவாங்க. அதில் ஏதாவது தப்பாக வாங்கிட்டு வந்துட்டா, நீலாம் என்ன எழுத்தாளர், உனக்கு முக்கு பருப்பு வாங்க தரலேன்னு வந்து சொல்லுவாங்க. என்னோட ஃப்ரெண்டு அதை விட அதுக்கு கொஞ்சம் மேலே. நாங்கள்லாம் சேர்ந்து இருக்கும்போது அவன் முதல்ல சொல்கிறது, வா எழுத்தாளன் வா, ஆம்லேட்டுக்கு உள்ளி வெட்டு, எழுத்தாளன் வெட்டினா நல்லா அழகாக வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதனால தான் யாராவது எழுத்தாளன் எழுத்தாளங்கிற வார்த்தை சொல்லும்போது நமக்கு ஒரு பெரிய கர்வமாக இருக்காது. எழுத்தாளன் சொன்ன உடனே நமக்கு ஆம்லேட்டுக்கு உள்ளி வெட்டுறது ஞாபகம் வந்துடும், இல்லாட்டா முக்கு பருப்பு பாசி பருப்பு ஞாபகம் வந்துடும்.
ஞாபகம் வந்துரும்.
இருந்தாலும் என்னோட மொத்த எழுத்துலகில் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வீட்டில் உட்காந்து எழுத அனுமதிக்கிறதே பெருசு.
ம். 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 கண்டிப்பா.
அதை வந்து பண்ணுறாங்க. ரெண்டாவது, நம்ம எழுதுனதெல்லாம் எடுத்து இது அதை படித்து அதுக்கு நேரம் ஒதுக்கி அதுக்குள்ளே கருத்து சொல்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதை வந்து ரொம்ப பெருசாக வந்து பண்ணுறாங்க. அது போக என்னோடய நண்பர்கள், எனக்குன்னு சொன்ன நண்பர்கள் வட்டம் இருக்குது, அவங்களும் படித்து பார்த்து சொல்லுவாங்க.
ம்.
என்னோடய எழுத்தின் பலம் என்னன்னு கேட்டால் நான் 50%னா
ம். மொத்தம்.
மீதி 50% என்னுடைய நண்பர்களும் என்னுடைய குடும்பமும் தான்.
அப்படி ஒரு இது கிடைக்கிறது பெரிய வரம்.
கண்டிப்பாக
நல்லது. இனி புதுசா எழுத வரவங்களுக்கும் உங்களுடைய கருத்து என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க எப்படி அந்த எழுத்து எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
புதுசாக வரக்கூடியவங்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இன்னும் பழசாகலைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நம்ம என்னைக்குமே புதுசுதான். இருந்தாலும் ஒரு சில கருத்து சொன்னா அவங்களுக்கும் உபயோகமா இருக்கும் இல்லையா? இப்படி இந்த ஜேர்னல் நம்ம எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது எந்த ஜனராக இருந்தாலும், அது ரொம்ப ரொம்ப ஒரு க்ரைமாக எழுதுறதா இருந்தாலும் சரி, த்ரில்லாக இருந்தாலும் சரி, குடும்ப பாங்கான கதைகள் எழுதுனாலும் சரி, நம்ம எழுத வரக்கூடியதை எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ம்.
என்னோட எழுத்தில் எப்பவுமே இந்த எனக்கு பிடிச்ச எழுத்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வர்ணனைகள் கூடின எழுத்துக்கள் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு ஆள் வந்தார், அவர் அவருடைய நண்பரை பார்த்தார், அங்கே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பஸ்ஸில் ஏறி போனாங்க அப்படின்னு எழுதுறதை விட, அவன் அன்று அவரோட பாணியிலே சட்டையை போட்டுக்கொண்டு கிளம்பினான்.
ம். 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 ம்.
சட்டை வந்து கொஞ்சம் இந்த சட்டையை போடலாமான்னு யோசித்தான், இல்லை வேற ஒரு சட்டையை மாற்றலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போதே அவன் ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்துட்டாப்புல.
ஆ. ஆ. ஆ.
ஃப்ரெண்டை பார்த்தா இவனோட நல்ல சட்டை போட்டணும்னு அவனுக்கு இவன் எவ்வளோ நல்ல அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கான்
ம்.
போட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே இவன் ஒரு சட்டை எடுத்து போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போனோன்னா அந்த பஸ் வந்து ஆடி, இந்த மாதிரி ஒரு வர்ணனையாக சொல்லக்கூடிய கதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
வர்ணனைகள் கூடிய எழுத்து வந்து நிறைய பேரை சென்றடைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் புதிதாக எழுதக்கூடியவர்கள் வந்து அந்த மாதிரி எழுதலாம் நான் பண்ணுறேன்.
ஒருத்தர் திட்டம் போது கூட நேரடியா என்ன இப்படி பண்ற அப்படின்னு இல்லாம அது பூசி மொழுகி சொல்றது வந்து ஈஸியா எடுத்துட்டு போயிடுவாங்க.
பூசிமா
நேரடியா கடும் சொல் சொல்லாம இருக்கிறது.
கரெக்ட் கரெக்ட், அந்த மாதிரி அந்த மாதிரி.
அந்த மாதிரி எழுத்துக்கள் பிடிக்கும். நன்றி. இவ்வளவு நேரம் என்னோட கேள்விக்கு பொறுமையா நகைச்சுவையோடு எல்லா பதிலும் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. மேலும் மேலும் உங்களோட எழுத்து பணி வந்து சிறக்கணும் அப்படின்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Galaxy YouTube channel வழியாக எல்லா சார்பாகவும் உங்களுக்கு என்னோட நன்றி, வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த நன்றி. இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்த கேலக்ஸி பதிப்பகத்திற்கும் அதன் குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றி. ரொம்ப அழகாக நீங்கள் கொஸ்டின் கேட்டீங்க, என்னைய நிறைய பேச வச்சுட்டீங்க. மனமார்ந்த நன்றி. Thank you.
நன்றி.